வாழ்க வளமுடங்க. நான் வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ வந்து நான் வந்து செட்டிநாடு வெண்டைக்காய் புளி மண்டி எப்படி செய்வதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கலாம். இதேமாரி இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்க வேண்டியதான். அரிஞ்சிக்கிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இந்த புளி மண்டி வந்துங்க நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேங்க. அங்கே ஒரு ஹோட்டலில் வச்சுருந்தாங்க. செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க அந்த புளி மண்டி, வெண்டைக்காய் புளி மண்டி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு எப்படி காட்டுறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் அரிஞ்சிக்கணுங்க நல்லா. இப்போ வந்து இந்த புளி மண்டிக்கு வானலை அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ வெண்டைக்காயை எல்லாம் அரிஞ்ச தக்காளி பாதி தக்காளியும் சின்ன வெங்காயம் ஒரு 10 அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சின்ன நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அரி நெல்லிக்காய், அந்த அளவுக்கு புளி எடுத்துருக்கேன். தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா பொரிய விடுங்க. இப்போ கருவேப்பிலை, இப்போ வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து பெருங்காய பொடி 1/4 ஸ்பூன். இப்போ அந்த அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதை அதில் போட்டுடலாம். இதை வந்து நல்லா வெண்டைக்காய் வந்து வதங்கணும். இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் நம்ம ஒரே மாதிரி வெண்டைக்காய் வந்து வெங்காயம் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு செய்யாமல் இதுமாரி புளி மண்டி செஞ்சு பாருங்களேன். காரக்குழம்புக்கு சாம்பாருக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க, ரச சாதத்துக்கெலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மிக்சியில் வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவிருக்கேன், சின்ன ஜீரகம் 1/4 ஸ்பூனு, ஒரு பச்சை மிளகாய். இப்போ இதை வந்து மிக்சி ஜாடியில் கொட்டிட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வெண்டைக்காயை வந்து இப்போ நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சை மிளகாலாம் அரைச்சிருக்கேன் இல்லைங்களா தேங்காயில் போட்டு, அதனால் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதையும் வந்து சிம்மிலே போட்டு நல்லா பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணி தான் அதில் ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த தண்ணி வந்து இதில் ஊற்றிடலாம். புளி தண்ணி. புளி தண்ணியை ஊற்றியாச்சு. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையானது உப்பு போட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம் சிம்முலேயே. இப்போ வந்து இந்த தேங்காவும் ஜீரகம் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். காரம் மட்டும் நீங்கள் பார்த்துங்க, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணும்னு. இப்போ வந்து இந்த தேங்காயை ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும், சிம்முலேயே வச்சு கொதிக்கட்டுங்க. இந்த புளி மண்டி இங்கே பாருங்கள் சூப்பராக வந்துடுச்சு. நல்லா கிரேவி பதத்துக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கட்டியாக வேணால் வச்சுக்கலாம். எனக்கு வந்து இதுமாதிரி தான் வேணும் சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இது லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சம் ஜீரக பொடி போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன். நல்லா வாசமாக இருக்கும். ஏன்னா ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் ஒரு 1/4 ஸ்பூன் நீங்கள் போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு மல்லி தழை வேணும்னா தூவிக்கலாம் இதில். இப்போ நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இந்த வெண்டைக்காய் புளி மண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.